தற்பொழுது திமுகவில் இருந்து திரு கலாநிதி வீராசாமி இருந்திருக்கிறார். சார், மக்களவையில் இரண்டு நாள் நிகழ்வில் நீங்க பங்கேற்றிருக்கீங்க. யாருடைய பேச்சு கவரும் வகையிலே இருந்தது, ஆக்கப்பூர்வமாக இருந்தது? ராகுல் காந்தியினுடைய கேள்விகளுக்கு பிரதமர் பதிலை முன்வைத்திருக்கிறாரா?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த ஜனாதிபதியின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் அப்படியே இந்த விவாதத்துல வந்து பல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டன. அதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் இவர்கள்லாம் வந்து ஒரு காலத்துல வந்து பப்பு பப்பு அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஏளனம் செய்து கொண்டிருந்தார்கள். அது மாதிரி இருந்தது. இப்ப அந்த ஒரு மணி நேரம் அவர் பேசிய பேச்சு அப்படின்றது வந்து இன்று ஆளுங்கட்சியில் இருக்கும் அந்த அங்க இருக்கிற அமைச்சர்கள் அனைவருமே வந்து ஒரு நெளிந்து கொண்டிருந்தார்கள் அப்படின்றதுதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வைத்த கோரிக்கைகள், கேள்விகள், அவர் சொன்ன கருத்துக்கள், அதாவது நீங்கள் ஆட்சியில் இருப்பதுதான் உங்களுக்கு முக்கியம், நாட்டில் இருப்பவர்களின் நன்மையை பற்றியோ இல்லாட்டி நீங்க வந்து உங்களுக்கு அந்த பதவியில் இருக்க வேண்டும் என்பதுதான் நீங்கள் நினைக்கிறீர்களே தவிர நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. அந்த ஆட்டிடியூடை நீங்க மாத்திக்கணும். எதிர்கட்சிகளில் இருப்பவர்கள் அவர்களுடைய குரல் வந்து மக்களின் குரல் அப்படின்றத வந்து புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் மக்களுக்கு எதிரான பல திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு மக்களே வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அவர் மக்களின் பிரதிநிதிகளாக போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல கருத்துக்களை வந்து வச்சிருந்தாங்க. இன்று கூட வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூரிலிருந்து இருக்கிற ரெண்டு எம்.பி இருக்காங்க, வந்திருக்காங்க. அவர்கள் வந்து பேச வேண்டும், அதாவது பிரதமர் இருக்கும் போது அவர்கள் பேச வேண்டும் என்று நினைத்தார்கள். முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேசியவுடன் அவர் வந்து அடுத்தது அப்படியே எழுந்து வெளியில போயிட்டார் அவர். அதற்கு பிறகு ஒரு பொதுவாகவே பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்து ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் அவர் வந்து இருப்பது அப்படின்றது வந்து அவர் எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டார், யார் பேச்சையும் கேட்க மாட்டார். இது போல வந்து ஒரு பிரதமரை இதுவரை இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் நான் இதுவரை கண்டதில்லை. ஒரு பிரைம் மினிஸ்டர்னா வந்து பார்லிமெண்ட்ல உட்கார்றதுன்றது வந்து one of the most important duty. அது நீங்க வந்து அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, சட்டப்பேரவையிலோ பாராளுமன்றத்திலோ அவர்கள் வந்து உட்கார வேண்டும். மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்க வேண்டும். பிற எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்க வேண்டும். இவர் வந்து யார் பேச்சையும் எதுவுமே கேட்கறதில்லை. மணிப்பூரிலிருந்து வந்திருக்கும் இந்த எம்பிக்கள் பிரதமர் இருக்கும் பொழுது அவர்கள் மணிப்பூரை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தாங்க. அதாவது நாங்கள் வந்து இது ஜனாதிபதியின் உரையில் இதை பற்றி நாங்கள் பேச வேண்டும் அப்படின்னு சொன்னப்போ அதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. சபாநாயகர் அவர்கள் அதற்கு அனுமதிக்காமல் பிரதமரை பேச சொன்னார். அவங்க வந்து அஞ்சு நிமிஷம் நாங்கள் பேசணும், அதுக்கப்புறமா பிரதமர் பேசணும்னு தான் கேட்டாங்க. இதை ஒப்புக்கொள்ளாததனால் நாங்கள் வந்து அதை வந்து எதிர்த்து நாங்கள் மணிப்பூர் இந்த குரலை கேட்க வேண்டும். இப்ப நீங்க போன வந்து பாராளுமன்றத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் வந்து இந்த மணிப்பூர் விஷயத்தை பற்றி பாராளுமன்றத்திலோ எங்கேயாவது ஒரு இடத்துல பேசணும், அதை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு பிரதமராக இருந்து கொண்டு ஒரு நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறைகளை பற்றி ஒரு கருத்து கூட சொல்லாமல் இருந்தவரை நாங்க வந்து ஒரு நோ கான்பிடன்ஸ் மோஷன், நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படின்றத நிறைவேற்றி அதை கொண்டு வந்துதான் அவரை பேச வைக்க வேண்டியதாக இருந்தது. அதை போன்ற ஒரு நிலைமை இப்போ இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நீங்க வந்து மணிப்பூரை பத்தி எதுவுமே பேசல. அவர் இது மணிப்பூருக்கு பிரச்சனை, இது முன்னாடி பாஜகவில் இருந்த உறுப்பினர் அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, இது மாதிரி மணிப்பூர்ல இது வரைக்கும் கலவரம் நடந்தது இல்லையா, இது வந்து இன்று இந்த கலவரம் ஏன் வந்தது அப்படின்றத வந்து நீங்க முழுசா வந்து பாத்தீங்கன்னா, ஆளும் கட்சி இப்பொழுது அங்க பாஜக, அதாவது டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்றவங்க, அங்க இருக்கும் முதல்வர் அவர்கள் நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு பிரச்சனையை உருவாக்குகிறார். அதாவது மெய்தி மக்களுக்கு வந்து அவர்களுக்கும் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், இல்லாட்டி அந்த ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அப்படின்றத வந்து அந்த ஸ்டேட்டஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வந்து இது பல வருடமாக நிலுவையில் இருந்ததை அவர் அழுத்தம் கொடுத்து அதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு அங்க அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பின் பின்புதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது. இது வந்து தொடர்ந்து சுமூகமாக சென்று கொண்டிருந்ததை கிளறிவிட்டது பாஜக ஆட்சிதான். அவர் இந்த இந்த எந்த அளவுக்கு அது வந்து மிக வன்முறை வந்து மோசமா போச்சுன்னா, அங்க இருக்கும் மெய்தி இனத்தை சேர்ந்தவர்கள் பாஜகவின் எம்எல்ஏக்களே வந்து பிரதமரை வந்து சந்தித்து பாஜகவில் இருப்ப இருக்கும் முதல்வரை நீங்கள் நீக்குங்கள் அப்படின்னு சொல்லணும்னு அங்க வந்து பாக்குறப்போ அங்க இருக்கிற பிஜேபி எம்எல்ஏக்களை கூட பார்க்க முத பிரதமர் அவர்கள் தவிர்த்து விட்டார்.
ஆனா நீங்க சொல்றீங்க, ஆனா மக்களவை சபாநாயகர் இரண்டு முறை குறுக்கிட்டு இந்த தொடர்ச்சியா பிரதமர் பேசுகின்ற பொழுது தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி எம்பிக்களுடைய குரல் வந்து கொண்டிருக்கிறது.
அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தார்.
நீட் குறித்து மணிப்பூர் குறித்தும் பேசுறாங்க, நியாயம் வேண்டும் என்றெல்லாம் ரெண்டு முறை குறுக்கிட்டு சொல்றாரு, உங்களுக்கு உரிய நேரம் கொடுக்கப்படும், நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இது போன்ற அவைக்கு கண்ணிய குறைவாக நடந்து கொள்ளாதீர்கள் என்று இரண்டு முறை எச்சரிக்கை விடுகிற நிலைமை ஏற்பட்டுச்சு இன்னைக்கு.
இல்ல, நீங்க வந்து இப்ப பாஜக எதிர்கட்சியாக இருந்த பொழுது அவர்களின் தலைவர்களே சொன்ன ஒரு கருத்தை நான் இப்ப வந்து அவருடைய கருத்தையும் நான் சொல்றேன். நான் அதாவது நீங்க வந்து ஆஹ் பாராளுமன்றத்தை முடக்குவது அப்படின்றது ஒரு ஜனநாயகத்தில் இருக்கும் ஒரு கூறுதான். அதை வந்து செய்வது ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விதிதான் அது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து சுஷ்மா ஸ்வராஜ் போன்றவர்கள், அருண் ஜேட்லி போன்றவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் நாங்கள் இன்று பிரதமர் பேசும்பொழுது நாங்க என்ன சொன்னோம்னா, மணிப்பூர் பற்றி பேச வேண்டும். அந்த மணிப்பூர் எம்.பி வந்து நீங்க வந்து மணிப்பூர் மக்களை போய் நீங்க போய் பார்க்கவில்லை. அதே போல வந்து மணிப்பூர் விஷயத்தை பற்றி நீங்கள் எதுவும் ஒரு பேச்சு எந்த இதுலயுமே வந்து நீங்க அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. ஆனால் மணிப்பூரிலிருந்து வந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவதை கேட்க கூட மாட்டேன் அப்படின்னு சொன்னா இதற்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யாமல் வேற என்ன செய்ய முடியும்? ஜனநாயகத்தில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்பு அப்படின்றது வந்து இது மாதிரி ஒரு முற்றுகை, அதாவது பாராளுமன்றத்தை முற்றுகையிடுவது, நாங்கள் அங்க போய் வந்து எங்களுடைய கோரிக்கைகளை வைப்பது அப்படின்றது எங்களுடைய ஜனநாயக உரிமை. அதை நாங்கள் செய்கிறோம். சபாநாயகர் இது வந்து நீங்க வந்து அவருடைய வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அப்ப வந்து மணிப்பூர்ல இருந்து வந்த எம்பிக்களுக்கு வாய்ப்பு ஒரு அஞ்சு நிமிஷம், அவங்க கேட்டது என்ன, ஐந்து நிமிடம் அவர்கள் பிரதமர் இருக்கும் பொழுது பேச வேண்டும் என்கிறார்கள். பிரதமர் வந்து மணிப்பூர்ல இருந்து வந்த ஒரு எம்.பி பேசுறதை கேட்கறதுக்கு கூட மாட்டார் அப்படின்னா அப்புறமா அந்த மாதிரி ஒரு பிரதமர் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? இது மாதிரி ஒரு பிரதமர் வந்து மக்களின் பிரச்சனைகளை பற்றி கேட்பதற்கு கூட நான் அதுல I am not willing அப்படின்னு இருக்காருன்னா இது வந்து எந்த எந்த ஒரு மனப்பான்மையை காட்டுகிறது அப்படின்றது தான் எங்களுக்கு புரியல.
இல்லை, நீங்கள் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்தாலும் கூட உங்களுக்கும் அவர்தான் பிரதமர். அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுகின்ற பொழுது கொஞ்சம் எதிர்ப்பை பதிவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கலாம், அவர் பேச்சை தொடர செய்யலாம். ஆனால் கடைசி வரை இங்கே தொடர்ந்து முழக்கத்தை முன்வைத்தது, பிரதமருடைய பேச்சுக்கு இடையூறாக இருந்ததும் ஒரு சபாநாயகருடைய எச்சரிக்கை வரை செல்வது சரியான செயலா?
இல்ல, அது சபாநாயகருடைய இது வந்து நாங்க அதான் சொல்றோம். இப்ப எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் ஏற்கவில்லை, அதற்கு நாங்கள் எங்கள் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதுல வந்து பிரதமர் எங்கேயுமே வந்து பேச்ச நிறுத்தலையே, அவர் வந்து தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே தான் இருந்தாரு. நாங்கள் கோஷம் போட்டுக் கொண்டிருந்தோம், அவர் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு. அவரும் வந்து அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. இன்ஃபேக்ட் அவர் எந்த அளவுக்கு சொல்றாருன்னா, என்னுடைய குரல் வளம் பெற்று விட்டது, ஐந்து பத்து ஆண்டுகளில் எனக்கு வந்து குரல் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து கொஞ்சம் கிண்டலா சொல்றாரு அவரு. ஸோ அது நீங்க வந்து
ஆமாம், அப்போ சொல் இன்னொரு கருத்தையும் சொல்றார். உங்களுடைய நம்ம எதிர்க்கட்சி உறுப்பினருடைய இந்த முழக்கம் என்பது உங்களுடைய தோல்வியினால் ஏற்பட்ட பதற்றத்தை காட்டுகிறது, உங்கள் தோல்வியை மறைப்பதற்காக நாங்கள் தோற்றுவிட்டதாக நீங்க சித்தரிக்கிறீங்க அப்படியெல்லாம் சொல்றாரு.
இல்ல இல்ல நாங்கள் தோற்றுவிட்டோம் நீங்கள் வென்று விட்டீங்கன்னு நாங்க சொல்லல. ஒரு நாடு என்று இருக்கும் பொழுது அதுக்கு ஒரு ஆளுங்கட்சி என்று ஒன்று இருக்கும், அதுக்கு எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கும். நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்கன்னா நீங்கள் இந்த தேர்தலுக்கு முன்பாக நீங்கள் சித்தரித்தது என்ன சித்தரித்தீர்கள்? நான் அதாவது இதற்கு மேல் நான் நாங்கள் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் கூட்டணியாக, முன்னூத்தி எழுபது எம்பிக்கள் பாஜகவிலிருந்து வருவார்கள் அப்படின்னு நீங்க சொன்னது மக்கள் அதற்கு வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது நீங்க வந்து முன்னூத்தி மூணுன்னு இருந்ததை இருநூத்தி நாற்பதுன்னு சொல்லி அறுபது இடங்களில் உங்களுக்கு தோல்வியை கொடுத்திருக்கிறார்கள். இதை வந்து நாங்கள் அதுவும் குறிப்பாக எங்கே இந்த அயோத்தியா அந்த ராமர் கோவிலை வைத்து எந்த அளவுக்கு அரசியல் செய்தார்கள் என்பதை நாம் எல்லோரும் பார்த்தோம். அவசர கதியாக அதை கட்டி அது வந்து பல மடாதிபதிகள்லயுமே அதை வந்து சொல்லியிருந்தாங்க, இவ்வளவு அவசரமா இதை வந்து பாதி முடிந்த கோவிலை கட்ட திறக்க தேவையில்லை, இது அரசியலுக்காக இதை செய்வது தவறு அப்படின்றதெல்லாம் வந்து பல கருத்துக்கள். சரி, நாங்க சொன்னதை தான் கேட்கல, அட்லீஸ்ட் நீங்க வந்து அந்த மடாதிபதிகள் சொன்னதையாவது கேட்டிருக்கலாம். இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவசர காலத்தில் கட்டியதால் அங்க வந்து மழை பெஞ்சு அந்த இதுல வந்து அந்த ராமர் கோயிலுக்குள்ளார ராமருக்கு மேலேயே வந்து மழை தண்ணி லீக் ஆகி கொட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இதை போன்று நீங்க அரசியலுக்காக கோயிலையும் பக்தியையும் பயன்படுத்துவது அப்படின்றது வந்து முதல்ல இருந்தே நாங்கள் அதற்கு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதை வந்து இவர்கள் பொருட்படுத்துவதே இல்லை. அதே போல வந்து இப்ப இதுல எங்க பிரச்சனை வருதுன்னா, நீங்க வந்து சந்திரயானுக்கு வந்து போய் ஒரு சேட்டலைட் விட்டு அது போய் லேண்ட் ஆயிருச்சு அப்படின்னா அதற்கு பெருமையை அவர்கள் தேடிக்கொள்வார்கள். அதே போல வந்து எந்தெந்தெல்லாம் விஷயங்கள்லாம் அவர்கள் வந்து சக்சஸ் ஆகுதோ அதெல்லாம் வந்து பிரதமர் வந்து உடனே அவர் பிரதமர் படத்தை போட்டு கோவிட் வேக்சின்ல வந்து ஒரு படத்தை போடுறது, இதை போன்ற வந்து ஒரு சீப் பாலிடிக்ஸ் பண்றதுனால தான் பிரச்சனைகள் வருகிறது. அப்போ வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட் வருது அப்படின்னா அதற்கும் அவர் படம் போடுங்க. அதே போல வந்து இப்போ ராமர் கோயில்ல வந்து கொட்டுது அப்படின்னா அதற்கும் அவங்க அவர் படம் போடுங்க, இதற்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லட்டும்.
நான் வந்து சக்சஸ் ஆனதுக்கு மட்டும் நான் என் பேரை யூஸ் பண்ணிப்பேன், ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அதற்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத நாங்க கேட்கிறோம். நாங்க நீங்கள் வந்து அது ஒவ்வொரு விஷயத்தையும் அரசியலில் செய்யாமல் நீங்கள் ஆட்சியை நடத்தியிருந்தால் இந்த பிரச்சனைகளை நீங்கள் இன்றைக்கு சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வந்து இப்போ ஒரு பிரதமர் இருக்காருன்னா ஒரு சக்சஸ்ஃபுல்லா
அரசியல் வந்து பிரதமர் அரசியல் செய்யறாருன்னு சொல்றீங்க. ஆனா அதே பிரதமர் தான் சொல்லியிருக்காரு, குறைந்தபட்ச ஆதார விலையாக இருக்கட்டும், அக்னி வீரர் திட்டமாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து அரசியல் செய்யறது எதிர்கட்சிகள் தான் அப்படிங்கிறாங்க. குறிப்பாக காங்கிரஸ்.
இல்ல நீங்க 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 இல்ல இல்ல எனக்கு தெரியல. நீங்க அக்னிவீருக்கு யாராவது ஒரு அக்னிவீர்ல போராட்டம் பண்ணும் இடத்தில் ஒரு ஊடகவியலாளராக நீங்க எப்பயாவது போய் யார்கிட்டயாவது பேசியிருக்கீங்களா? என்ன, எதற்காக அவர்கள் போராடுகிறார்கள்ன்றது உங்களுக்கு தெரியுமா? அது இல்ல உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறேன் நான்.
இல்ல, நேற்றைய தினமே அதுல ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருந்தீங்க, அவருக்கு வந்து ஒருத்தர் இறந்து போனா எந்த இழப்பீடும் கிடைக்காது அப்படின்னு இப்ப ராகுல் காந்தி பேசியிருந்தார். உடனே பாதுகாப்புத்துறை அமைச்சர் அதை மறுத்தார். ராஜ்நாத் சிங் ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்கு, உண்மைக்கு புறம்பான தகவல்களை இந்த அவையில பதிவு செய்றீங்க அப்படின்னு சொன்னார்.
சார், நீங்க காசு கொடுக்கறதுன்றது இல்ல சார். இப்போ வந்து நீங்க ஒரு நீங்க ஆர்மியில இருக்கிற ஒரு ஆள் இறந்தாருன்னா அவருக்கு வந்து ராணுவ மரியாதையுடன் அவருக்கு வந்து எது செய்யணும்? நீங்க வந்து அக்னிவீர்களுக்கு வந்து அந்த ராணுவ மரியாதையை கொடுத்தார்களா அப்படின்றதுதான் நேற்று கேள்வி. நீங்க காம்பன்சேஷன் கொடுத்தது அப்படின்றத பத்தி நாங்க பேசல. நீங்க வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால், அதாவது நீங்க ஒரு எதற்காக நீங்கள் வந்து பத்ம விபூஷன் பத்ம பூஷன் அப்படின்லாம் ஏன் கொடுக்குறீங்க பட்டம்? ஒருத்தர் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் என்றால் அவர்களுக்கு நீங்கள் அவர்களை அதாவது அவங்களை என்கரேஜ் பண்றதுக்கும் அவர்களுடைய அபிமானத்திற்காகவும் நாம் அதை ஒரு பட்டத்தை கொடுக்கிறோம். அது மாதிரி அப்ப நீங்க வந்து அவங்களுக்குலாம் வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டு போயிடலாமே. நீங்க வந்து நல்லா பண்ணிருக்கீங்க தாங்க ஒரு கோடி ரூபாய் வச்சுக்கோங்க, நீங்க ஏன் விருது கொடுக்கிறீர்கள்? அதே போல வந்து ராணுவ வீரன் ஒருவன் மரணம் அடைந்தால் ராணுவ மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் வந்து எதிர்பார்ப்பாங்க அவங்க. நீங்க அண்ட் இன்னொரு நான் வந்து அக்னிவீர் நடந்த இடங்கள்ல போய் நான் போய் அவங்க கிட்ட கேட்டிருக்கேன். நான் எதற்காக நீங்கள் போராட்டம் செய்கிறீர்கள், உங்கள் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டப்போ, நான் நாலு பேர் போய் சேர்றவங்க எங்க கிராமத்துல இருந்து, அதுல வந்து ஒரு ஆள் தான் வந்து செலக்ட் ஆவான், மீதி மூணு ஆள் வந்து நாலு வருஷம் கழிச்சு நீங்க வந்து திருப்பி அனுப்பிடுவீங்கன்னு சொல்றீங்க. எங்களுக்கு வந்து இருபதுகளில் நாங்கள் திரும்பி எங்கள் கிராமத்துக்கு சென்றால் கிராமங்கள்ல வந்து எல்லாருக்குமே எல்லாரையும் தெரியும். அவங்க வந்தோம்னா அவங்க வந்து இவன் வந்து ஆர்மிக்கு கூட வந்து லாய்க்கு இல்லாத ஒரு ஆளு அப்படின்னு எங்களை கிண்டல் செய்வார்கள், எங்கள் குடும்பங்களை அவமானப்படுத்துவார்கள். இந்த அவமானங்களை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இப்ப நீங்க அதே போல வந்து நீங்க வந்து ஒரு நாலு வருஷம் கழிச்சு நாங்க இருபதுகள்ல இருக்கிறப்போ நீங்க வந்து எனக்கு வீட்டுக்கு அனுப்பிடுறீங்க, எங்களுக்கு வேலை இல்லை, பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள்.
பேச சரி சரி
பத்து லட்சம் ரூபாயை வைத்துக் கொண்டு நாங்கள் என்ன செய்வது? நான் எங்களுக்கு வந்து வேண்டியது வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு கொடுத்ததை விட்டுட்டு நீங்க வந்து பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து நீங்க வந்து
சரி பேசலாம் சார். நிரந்தர வாய்ப்பாக இருக்கணும், தற்காலிகமாக பயன்படுத்தி அவர்களை அனுப்பி வீட்டுக்கு அனுப்பிவிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, நம்ம பேசலாம். கலாநிதி கலாநிதி வீராசாமி குறுக்கிட்டீங்க.
இல்ல, அதாவது ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன் நானு. ஒண்ணு வந்து இப்ப அவர் பேசுறப்போ அனுராக் சிங் தாக்கூர் தான் வந்து ஒரு, அதாவது அவர் என்ன பேசுறாருன்னு தெரிஞ்சு சொன்னாரான்னு தெரியல. அதாவது கான்ஸ்டியூஷன் எத்தனை பக்கம் அப்படின்னு கேட்டது எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வி அப்படின்னா, நீங்க வந்து இப்போ நீட் எக்ஸாமுக்கு போய் ஒருத்தன் எழுதுறான்னா, நான் படிச்ச பிசிக்ஸ் புக்கு கெமிஸ்ட்ரி புக்ல வந்து எத்தனை பக்கம் அப்படின்றதெல்லாம் கேள்வி கிடையாது, என்ன சப்ஜெக்ட் அப்படின்றதுதான் தெரியணும். அப்படின்னு பார்த்தா நாங்க வந்து திருப்பி கேட்கலாம், அதுல எத்தனை வார்த்தைகள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு நாங்க திருப்பி கேட்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பேச்சு. இதெல்லாம் வந்து அவர் வந்து அதை
சரி, அந்த வார்த்தையை தவிர்த்துக்கலாம்.
ஒரு தமிழகத்தில் ஆதீனங்களுடைய பூஜைப்படி செங்கோலை தூக்கி வெளியே போட சொன்ன தமிழ்நாட்டில்
கோடிட்டு காட்டுறாருன்றதெல்லாம் வந்து என்னால ஒப்புக்கொள்ளவே முடியவில்லை. சார், நீங்க பேசுறப்ப நான்
சரி, இருங்க
எம்பிக்கள் என்ன சார் இருக்கு?
ஒரு வார்த்தை கூட
இதுக்கு என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
இருங்க, முடிச்சிடட்டும் முடிச்சு இல்லை இல்லை முடிச்சிடட்டும், அவர் முடிச்சு
தயவு செய்து நான் பேசி முடித்த பிறகு உங்க வாய்ப்பு வர்றப்போ நீங்க தாராளமா எவ்வளவு வேணாலும் என்ன வேணாலும் பேசுங்க சார்.
சரி முடிச்சிருங்க.
அதே போல வந்து இன்னொரு இன்னொரு விஷயம், இங்க வந்து ஒரு ஜேடியு எம்.பி வந்து ஒருத்தர் சொல்றாரு, இது மாதிரி நான் முஸ்லிம்ஸும் யாதவும் எனக்கு ஓட்டு போடல, அதனால நான் அவர்களுக்கு வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பாஜகவில் இருக்கும் அவர்களுடைய கூட்டணி கட்சியில் இருப்பவர் ஒரு எம்.பி சொல்றத யாரும் பாஜக இருந்து கண்டிக்கல. ஆனால் அங்க இருக்கிற கிரிராஜ் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர், அவர் வந்து அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கும் அந்த மாதிரி ஓட்டு அவங்க போடுறது இல்ல, அதனால நானும் வந்து அது வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து அரசியல் சாசனத்தின் படி நீங்கள் பொறுப்பு ஏற்கும் பொழுது, ஒரு எம்.பி ஆகவோ இல்லாட்டி மந்திரியாகவோ நீங்கள் அமைச்சராகவோ நீங்கள் பொறுப்பு ஏற்கும் பொழுது விருப்பு வெறுப்பு இல்லாமல் அனைவருக்கும் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு அனைவருக்குமாக நான் பணி செய்வேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்க வந்து கான்ஸ்டியூஷனே இது பண்றீங்க. இவர்கள் எல்லாம் இந்த எம்.பி பதவி என்று இதுல இருந்து இவங்களெல்லாம் எடுத்துடணும். இவங்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு பேச்சை ஒரு எம்.பி பேசினார் என்றால், இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலேயே சொன்னது, எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்காக மட்டுமல்ல எங்களை எதிர்த்து வாக்களித்தவர்களுக்கும் சேர்ந்து நாங்கள் பணி செய்வோம் அப்படின்னு தான் சொன்னார் அவர். இதை போன்று இருப்பதுதான் ஜனநாயகம் அப்படின்றது. நீங்க வந்து எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு நான் வேலை செய்வேன், ஓட்டு போடாத வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னா நீங்க வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு உங்களுக்கு அருகதையே இல்லைன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு மென்டாலிட்டி தான் பாஜகவில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள்.
சரி, பேசலாம். சரி சரி
அதே போல பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த கவ் விஜிலாண்டிசம் அப்படின்றது இப்ப வந்து ஏதோ இங்க இந்தியால வந்து அப்படியே வந்து அமைதியாக இருக்கிறார்கள் என்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இங்க வந்து இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வட மாநிலங்களில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் உயிருக்கு அஞ்சி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நிலைமையை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
சரி ம்
தவறான தகவல் இது ஓட்டு வாக்காக திமுக செயல் திட்டம்.
இது வந்து பல இடங்களில் இதற்கு வந்து
சரி
இப்படிதான் தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்களை ஏமாற்றிக்
சரி
ஸ்டாட்டிஸ்டிக்ஸே இருக்கு.
கொண்டிருக்கின்றார்கள்.
சரி சரி,
இது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருக்கு, கவ் விஜிலாண்டிசம் அப்படின்றது வந்து should be abolished. அதுக்கு வந்து நீங்க ஒவ்வொரு மாநிலமும் அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வர்றேன் தங்க வரதாஜன், வர்றேன் வர்றேன். சரி, திரு கலாநிதி குறுக்கிட்டீங்க, மிக சுருக்கமான அடுத்து திரு கோபநாட்டவர்கள்ட்ட போகணும்.
இல்ல, நான் இப்ப நான் கேட்ட கேள்விக்கும் அவர் சொன்ன பதிலுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு தெரியல. நான் சொன்னது வந்து நீங்க வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்கல, ஒரு இஸ்லாமியருக்கு வந்து நீங்க ஒரு அமைச்சரவையில் கொடுக்கலன்றது நான் சொல்லல. ஒரு அமைச்சர் வந்து நான் இஸ்லாமியர்களுக்கு பணி செய்ய மாட்டேன் என்று சொல்கிறார். இஸ்லாமியர்களுக்கும் யாதவர்களுக்கும் நான் பணி செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், கிரிராஜ் சிங் அப்படின்ற ஒரு ஒருத்தர். இதை போன்று சொல்பவர்கள் ஒரு எம்பியாவும் இருக்கக்கூடாது, அமைச்ச அமைச்சரா இருக்கக்கூடாது, இல்ல எம்பியாவே இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் நாங்க சொல்றது.
அரசமைப்பு பதவிக்கே வரக்கூடாதுங்கிறீங்க.
நீங்க வந்து அரசியல் சாசனத்தின் படி நீங்கள் பதவியை ஏற்கும் பொழுது விருப்பு வெறுப்பு இல்லாமல் இந்தியாவில் இருக்கும் அனைவருக்குமாக பணி செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலி சார், ஒரு ஒரு இப்ப நீ சாமி பேசுனா அப்புறம் நீங்க அது நீங்க
சரி
இதை நான் சொல்கிறேன், நீங்க வந்து
ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு ஆள் பேசுறாங்க சார்.
திரு
அதை எல்லாரும் பாஜக
அமைச்சரவையில நாங்க நீங்க சீட்டு
சரி
ஏற்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது.
கொடுக்க கொடுக்காம போங்க, நீங்க கொடுக்க எல்லாருக்குமே தெரியும்.
சரி பேசலாம். திரு கோபண்ணா திரு கோபண்ணா சரி சரி சரி
சென்ற ஆட்சியிலிருந்து போதும் கொடுக்கவில்லை, ஒருத்தர் விட்டிருந்தீங்க அவர். அதே போல வந்து உங்களுடைய பிஜேபி எம்.பி வந்து ஒரு இஸ்லாமிய எம்பியை பார்த்து ஒரு அருவருக்கத்தக்க வகையில் பேசுவார், அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க, அவருக்கு ப்ரொமோஷன் கொடுப்பீங்க. இதை போன்று அதாவது நீங்க இஸ்லாமியர்களை தாக்கி பேசினால் அவர்களை ஊக்குவித்து இதை போன்ற ஒரு தொடர் செயல்களை தான் பாஜகவில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல வந்து அவர் எந்த அளவுக்கு அவர் மன வருத்தப்பட்டிருந்தார்ன்றது நான் நேர்ல கண்ணால பார்த்தேன். நான் ஒரு அதாவது நீங்க பப்ளிக்ல அது மாதிரி யாராவது பேசியிருந்தாங்கன்னா ப்ராப்ளி எல்லாருமா சேர்ந்து அந்த ஆளை அடிச்சிருப்பாங்க. ஆனால் பாராளுமன்றத்தில் அவர் வந்து பேசியது, அங்க பாராளுமன்றத்தில் அதை பாதுகாக்க வேண்டியது அப்படின்றது வந்து சபாநாயகர்ன்றவர் இருக்காரு, ஆளுங்கட்சியில் இருக்கிற பிரெஞ்சஸ்ல இருக்கிறவங்க ராஜ்நாத் சிங் ஒருவர் மட்டும்தான் இன்று அந்த அரசியலில் ஒரு நேர்மையுடன் இருப்பவர் எழுந்து அவர் மன்னிப்பு கேட்டுவிட்டு வெளியே சென்று விட்டார். இதை வந்து வேற யாருமே கண்டிக்கல, இது வேற யாருமே கண்டிக்கவில்லை. அந்த பிஜேபி எம்.பி அவர் பேர் வந்து ரமேஷ் பிதூரி, அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நீங்க வேணா போய் அதை போய் லைவ்ல இருக்கு, அது கூட நீங்க போய் அதை போய் போட்டு பாருங்க. ஒரு இஸ்லாமியரை இவ்வளவு கீழ்த்தரமாக பேசக்கூடிய கட்சி தான் பாஜக.
சரி
இதை போன்ற ஒரு அரசியலை தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பேசலாம் சார்.
சொல்றாங்களே,
தங்கராஜன் குறுக்கி
பிஜேபியில் இருக்கும் எம்பிக்கள், அமைச்சர்கள் இவர்கள் எல்லாமே சொல்லி இருக்கிறார்கள், நீங்க வந்து கோமுத்ரா குடிச்சா கோவிட் வராது, கோமுத்ரா குடிச்சா உங்களுடைய ஆயுள் உயர்ந்து விடும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
மாட்டு மூத்திரம் குடி போல பேசி அவமானப்படுத்துதுங்க. மிகப்பெரிய ஆணவம் இல்லையா அது?
அதை சொல்றாரு அவரு.
உங்களை இந்து மதத்தை நீங்க என்ன என்னதான் பேசுறீங்க?
அண்ட் அதுவும் இல்லாமல் அது சிலரோட மனதை புண்படுத்தும் அப்படின்றனால்தான் அவருக்கு இந்த முறை வாய்ப்பும் கொடுக்கப்படவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருக்கு வந்து இப்ப திருப்பி வந்து இன்னொரு முறை வந்து இங்க எம்.பி அணிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. நீங்க வந்து இப்போ அந்த எம்பிக்கு வந்து நீங்க பரிசளித்து அவரை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
நீங்க?
சரி
நீங்க வந்து இப்போ அது மாதிரி வந்து ஒரு இஸ்லாமியரை எதிர்த்து ஒண்ணு இல்ல, மணிப்பூரில் நடந்த கலவரத்தில் அங்கே இருப்பவர்களுக்கு ஆதரவாக ஒரு ஒரு பிரதமர்ன்றவர் ஒரு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரும் தைரியத்தை கொடுக்கும். அந்த வார்த்தையை சொல்ல மறுக்கும் பிரதமரைத்தான் நாங்கள் எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பேசுவோம் சார், தொடர்ந்து பேசலாம்.
அவர்களுக்கு ஆதரவாக ஒரு வார்த்தை கூட சொல்ல உங்களுக்கு மனம் வரவில்லை என்பதுதான் நாங்கள் சொல்லும் குற்றச்சாட்டு.
குடியரசுத் தலைவர்.